உங்கள் தலைமுடி உதிருதா? புழு வெட்டு, பூச்சி வெட்டு, இந்த ஒரு ரூபா காயின் ஷேப்புக்கு வந்து அங்கங்கேயும் ரவுண்ட் ரவுண்டாக முடி கொட்டும்ல, அது தாடி, மீசை, தலையில கூட ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் பேன் தொல்லை, பொடுகு தொல்லை, இது போல் பல பிரச்சனை உள்ளவங்கலாம் வந்து இப்போ சொல்ல போகிற விஷயத்தை பயன்படுத்திங்கன்னா சூப்பரான ரிசல்ட் வந்துடும். ஒரு 15லேருந்து 20 நாளுக்குள்ள ரிசல்ட் பார்க்கலாம். இதற்கு நம்ம என்ன பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா, தும்பட்டி காயிலிருந்து எடுக்கக்கூடிய பவுடருங்க, தும்பட்டிக்காய் பவுடர். இந்த பவுடரை வந்து நல்லா சீயக்காய் போல் தண்ணியில் கொஞ்சோண்டு கலந்துக்கிட்டு எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் இருக்கோ அந்த பகுதி இல்லாமல் எல்லா இடையும் சேர்த்து தடவுங்க. அப்போதான் வந்து இந்த ஃபங்கஸ் உருவாகிறது வந்து ஸ்ப்ரெட் ஆகாமல் தடுக்கும். அதனால இந்த தும்பட்டிக்காயோடைய பவுடரை வந்து தண்ணியில் குழப்பி தலை ஃபுல்லும் தாடிகளில் உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் இருந்தால் அங்கேயும் அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு half an hour to 1 hour வந்து நல்லா ஊற விடுங்க. இந்த பவுடரில் இருக்கக்கூடிய கசப்பு தன்மை நம்ம தோள்களில் ஊறணும். சும்மா ஒரு மாதம் பயன்படுத்துங்க, நல்ல ரிசல்ட் வரும். முடி கொட்டுறது நின்றும், பூச்சி வெட்டு புழு வெட்டு கம்ப்ளீட்டாக குணமாயிடும். இந்த பவுடர் வேணும்னா கீழே ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு Whatsapp பண்ணுங்க, உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும்.